வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. நேற்று கறந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாடு விற்பனை அப்படின்னு அந்த மாதிரி போட்டிருந்தேன். அதில் பார்த்துட்டே ஏகப்பட்ட பேர் எல்லாம் அட்வான்ஸ் போட்டாங்க. இதுவும் 2 மாடு 60 ரூபாய்க்கு தான் 61 ரூபாய்க்கு பேசினான். அவரும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு இன்னும் 4 நாள் ஆகும், 2 நாள் ஆகும். இந்த ரெண்டுமே மீதி மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாசமாக அட்வான்ஸ் ஆகிட்டே நிற்கிது. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இன்றைக்கி பெரிய வீடியோ எதிர்பார்ப்பீங்க, அதனால் அது போடுறேன். அவர் அட்வான்ஸு போட்டு ரெடி பண்ணிட்டு இன்னும் 4 நாள் அவங்க இறக்கடி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மாடெல்லாம் நல்ல இது ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம நேற்று சொன்னோங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும், வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு. இது ரெண்டாம் நீத்து கிடையாது மாடு. கறவை நல்லா 6 7 எல்லாம் பால் வந்துட்டு இருந்துச்சுங்க. இடையில கழிச்சல் பிரச்சனை ஒரு 2 நாள் இருந்துச்சு. இப்போவெல்லாம் சாணி வரும் கல்லாறு போடுறது வரும் அப்படின்னு சொன்னதையும் நீங்கள் உடனே கழிச்சல் எடுத்துன்னு காட்டுறாதீங்க. நல்லா கறக்கு மாடு. இது ரெண்டாம் நீத்தை நல்லா இது மாடு பெருபட்டு இருக்கிறதுக்கு மாடு அந்த கழிச்சு பின்னாடி தான் கொஞ்சம் இழைச்சிக்கிச்சு. இந்த மாடு ரெண்டும் சேர்ந்து 61 ரூபாய்க்கு பேசினோம். அவர் என்னடான்னா இன்னும் ஒரு சமாசரத்தை காணோம். வேணுங்கிறனாலும் இந்த ரெண்டையுமே ஒட்டி கேட்டாலும் தர்றேன். இது பல்லு கொஞ்சம் ஒரு 4 ஈத்து அந்த மாதிரி இருக்கும். மாடு நல்லா நெட்டு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வைக்க புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைக்கட்டு புல்லு திங்கி போட்ட அளவுக்கு சாப்பிடு. வாங்க அதையும் காட்டுறேன். வேணுங்கிறவர்கள் துறவுகளுக்கு சந்தோஷமாக கொண்டு போய் வளர்த்தலாம். கூளம் கசா கூளமாக இருந்தாலும் திங்கி மாடு. அப்படி தின்னு தண்ணி குடிச்சோம்னா தான் ஆட்டோமேட்டிக் பால் வரும். வாய் நம்ம தான் திங்கும் இந்த மாடெல்லாம். எப்படி தண்ணி கட்டி மேய்ச்சல் இந்த மாடாக இருந்தாலும் அரைக்கட்டு புல்லு வேணாலும் திங்கி ரெண்டும். இதுவும் அதே போல தான். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. சந்தோஷமாக கொண்டு போய் 2 மாடு வேணும்னாலும் வளர்த்தலாம். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 61 ரூபாய்க்கு தான் மனசார பேசுனேன். பேசுனவங்களுக்கு தெரியும். வேணுங்கிறனால கொண்டு போங்க, கொண்டு போய் வளர்த்துங்க. ஏன்னா நம்ம முதல் சொல்கிற விலைங்கிறது வேறு, மாடுகள்லாம் கழிச்சிக்கிட்டு அப்பப்போ சொல்கிற விலைக்கு வேறு. நன்றி, வணக்கம். அப்புறம் இன்னொரு தகவலுங்க, ஐயப்ப சாமி மலை போகிறதுக்கு பதியறதுக்கு டைம் வந்து இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு என்ன பண்ணலாம்? யாராச்சும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஐயப்ப மலைக்கு போகிறதுக்கு ஒரு ஐடியா இருந்தால் அங்கே ஸ்பாட் புக்கிங் எப்படி பண்ணலாமா, பண்ணாமல் போகலாமா அப்படின்னு என்னங்கிறத யாராச்சும் உங்களுக்கு தகவல் நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் ஓட்டாமல் பார்க்குறவங்களா இருந்துன்னா உங்களுக்கு தெரிஞ்ச தகவலாக இருந்தால் சொல்லுங்கள். இல்லாட்டி பதிஞ்சு ஒரு டோக்கன் போட்டு கொடுங்க. மாடு வேணுங்கிறனால தொடர்புகளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பரு 90 80 39 45 22.